வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் கார்னும் கொஞ்சம் சிக்கனும் வச்சு அரிசி இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு லஞ்ச் ரெசிபி செய்ய போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ பாருங்கள், நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக ஸ்வீட் கார்ன் வந்து உதிர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு வானொலி சூடு பண்ணிக்கோங்க. நான் மண்சட்டியிலே செய்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சிரட்டும். இதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் சும்மா ரொம்ப குறைவாக தான் சேர்க்கணும். ஒரு 2 பட்டை, லவங்கம் ஒரு 4, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் சோம்பு, ஏலக்காய் விருப்பப்பட்டீங்கன்னா ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகாய் நான் கீரையில் முழுசாக தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். நான் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் அரை கப்பு அளவுக்கு நறுக்கி சேர்த்துருக்குறேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் நல்லா பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கலாம் தாராளமாக. வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணும். இப்போ அதை நான் நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்றேன். அப்போ நம்மளுக்கு வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வரும். உப்பு சேர்த்து கிளறிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடுறேன் நான். நீங்கள் பேஸ்ட்டாக சேர்த்தாலும் சேர்க்கலாம், தட்டி சேர்த்தாலுமே சேர்க்கலாம். நான் இஞ்சி பூண்டு விழுதாக தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறிடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு தக்காளி சேர்த்துடலாம். இதற்கு அதிகமாக தக்காளி சேர்க்கணும்னு இல்லைங்க. நான் ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான் நறுக்கி சேர்த்துருக்குறேன். தக்காளி சேர்க்காம கூட நம்ம செய்யலாம். நான் லெமன் சேர்க்கலைன்றதுனால நான் தக்காளி கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். நீங்கள் லெமன் சேர்த்துக்கிறீங்க கடைசியிலன்னு சொன்னால் தக்காளி ஸ்கிப் பண்ணிகிட்டே நீங்கள் செய்யலாம். கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இந்த தக்காளி கூடையே நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கிளறி விட்டோன்னே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸ் இதை நான் சேர்த்துட்றேன். சேர்த்து இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா சிக்கன்லேருந்து கொஞ்சமாக அந்த தண்ணி விட்டு அது வேகும். அதனால் முதல்ல நம்ம சிக்கனை நல்லா கிளறி விட்டு அந்த தக்காளியும் வெங்காயம் அந்த இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாமே அந்த சிக்கன் கூட நல்லா மேரினேட் ஆகி வதங்கணும். அதனால் நம்ம எப்போவுமே போல் நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினோடனே நான் மூடி போட்டு இந்த சிக்கன் கொஞ்ச நேரம் வதங்கி வர வரைக்கும் விட போகிறேன் நான். ஒரு 2 நிமிஷம் போல் விட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், அதிகமாக இதிலேருந்து தண்ணீர் எதுவும் வெளி வரலை. ஆனால் தக்காளி சிக்கன் எல்லாம் நல்லா வதங்கி இருக்குது. இந்த பக்குவம் வரைக்கும் நல்லா வதக்கிடணும். ஏன்னா நம்ம சிக்கனை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஏன்னா ஏற்கனவே சிக்கன் மேரினேட் பண்ணும்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள், சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் இப்போ ஒரு 2 பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கிளறிடுங்க. நம்ம ஏற்கனவே சிக்கனில் சும்மா ஒரு 2 பிஞ்ச் உப்பு சேர்த்துருந்தோம். வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு 2 பிஞ்ச் உப்பு சேர்த்தோம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துடலாம். அதிகமாக சேர்க்கக்கூடாது, சிக்கன் வேகிற அளவுக்கு தான் தண்ணீர் சேர்க்கணும். இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம சேர்த்த உப்பு வந்து ரொம்ப குறைவு தான், அதனால் பதமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் கரெக்டாக சேர்த்துருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் சேர்க்க வேண்டாம். நான் இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். சேர்த்து கிளறி விட்டு இந்த சிக்கன் வேகிற வரைக்கும் விட்டுருங்க. ஓரளவுக்கு இந்த தண்ணி நல்லா வற்றி அந்த சிக்கன் வெந்து வரணும். கண்டிப்பாக சிக்கன் வேகிறதுக்கு, கோழிக்கறி வேகிறதுக்கு எவ்வளோ நேரம், ஒரு 12 நிமிஷம் நாள் ஆகும். இப்போ இதற்கு நடுவில் நான் பாருங்கள் ஒரு சின்ன கப்பு தான் எடுத்திருக்கேன். அதாவது மெஷரிங் கப்பு நீங்கள் அளவு பார்த்தீங்கன்னா அரை கப்பு அளவு இது. இந்த சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன், சம்பா கோதுமை ரவை எடுத்துகிட்டு நல்லா ஒரு 2 தடவை அலசி எடுத்துட்டேன். நீங்கள் வறுத்து சமைக்கணுன்னாலும் வறுத்து சமைக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு அலசிட்டு அப்படியே சமைக்க போகிறேன். அப்படியே அந்த ஈரத்துலேயே ஊற வச்சுட்டேன். நான் தண்ணி ஊற்றி ஊற வைக்கக்கூடாதுங்க, அந்த ஈரப்பதத்துலேயே ஊற வச்சிடணும் கோதுமை ரவையை. இப்போ பாருங்கள் ஒரு 12 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் சிக்கன் நல்லா வெந்திருக்குது. அந்த மசாலாவிலேயே அந்த சிக்கன் வெந்து வந்தால் தான் சுவை நல்லா கூடுதலாக இருக்கும். அதனால் பாருங்கள் இப்போ இருக்கிறது வந்துட்டு ரொம்ப குறைவான அளவுக்கு தண்ணி தான், ஒரு கிரேவி தான் இருக்குது. நான் இப்போ ஒரு அரை அளவுக்கு கேப்சிகம், ஒரு சின்ன கேப்சிகம் தான், அரை கேப்சிகம் போல் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்க்கலாங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கார்ன், ஸ்வீட் கார்ன் ஒரு அரை கப்புக்கும் குறைவாக சேர்த்துருக்குறேன். நம்ம விருப்பம் தான், இது நம்ம கூடுதலாக கூட சேர்க்கலாம். ரொம்பவே சுவையாக இருந்ததுங்க சாப்பிடும்போது. அதனால் தாராளமாக நீங்கள் சேர்த்து செய்து பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. கேப்சிகம் தினசரி உணவில் தாராளமாக சேர்க்கலாம். விருப்பப்படுறவங்க கேப்சிகம் சேருங்க, வேண்டான்னா கேப்சிகம் தவிர்த்துட்டு ஸ்வீட் கார்ன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கப்பால் நான் கோதுமை ரவை அளந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதே கப்பால் சுடு தண்ணி, நான் பக்கத்துலேயே ஒரு பர்னரில் தண்ணி சுட வச்சுருந்தேன். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நல்லா சூடானால் போதும். 3 கப் அளவுக்கு தண்ணி, எந்த கப்பில் நீங்கள் கோதுமை ரவை அளக்குறீங்களோ அதால் 3 கப்பு தண்ணி நல்லா சுட வச்சு சேர்த்தோன்னா உடனே நல்லா கொதி வரும், அந்த சுவையும் நல்லா மெயின்டைன் ஆகும். அதனால தான் பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாதுன்னு இல்லை, இது வந்து என்ஹான்ஸ் பண்ணும் டேஸ்ட்டை. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரோலிங் பாயில் வர வரைக்கும் விட்டுருங்க. பாருங்கள் எப்படி நல்லா கொதிச்சு வருது. இந்த அளவுக்கு கொதிச்சு வரும்போது ஒரு நல்ல மனம் இருக்கும் நமக்கு, அவ்வளோ ஒரு மனமாக இருக்கும் அந்த கேப்சிகம் ஃப்ளேவரெல்லாம் சேர்ந்து. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற இந்த கோதுமை ரவையை இதில் சேர்த்துடலாம். நம்ம எடுத்த கப்பால் ஒரு கப்புன்னா அதை அளந்தா இப்போ பாருங்கள் 2 கப்பால் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு அரிசி மாதிரி ஊறி வந்திருக்கும். நாம் இதே மாதிரி கோதுமை ரவை வச்சு வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் அதிகமாக சேர்த்து எப்படி ஒரு பிரிஞ்சி செய்கிறதுன்னு செய்திருக்கிறோம் நம்ம சேனல்லே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அரிசி சாதம் வேண்டான்னு நினைக்கிறவங்க தாராளமாக இது போல் நான்வெஜ்லேயும் செய்து சாப்பிடலாங்க. குழந்தைகளுக்குமே கொடுக்கலாம். ரொம்ப ஒரு சுவையாகவும் இருக்கும், ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் சமைச்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். இது நடுவில் நடுவில் கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும்.
கண்டிப்பாக இது வேகிறதுக்கு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் ஆகும். ரொம்ப அப்படியே சாஃப்டாக வேக வைக்கணும்னு இல்லைங்க, ஒரு முக்கால் பதம் வெந்தாலே நம்ம சாப்பிடும் போது அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் ஒரு 12 நிமிஷம் போல் மிதமான தீயில மீடியம் ஃப்ளேமில் மட்டுமே குக் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும்போது தான் அதோடைய சாரெல்லாம் நல்லா இறங்கி நமக்கு இந்த ஸ்வீட் கார்ன் சிக்கன் பிரியாணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரொம்பவே சுவையாக இருந்தது. நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் அதோடைய சுவை எவ்வளோ நல்லா இருந்ததுன்னு. ஒருத்தர் 2 பேர் தான் இருக்கிறோம், நாங்கள் அரிசி சாதம் வேண்டாம், வயதானவர்கள் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ போட போகிற பவுடர் வந்து மிளகு 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், ட்ரை ரோஸ்ட் பண்ணி இடித்து அந்த பவுடர் தாங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த வாசனை வந்து அவ்வளோ நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு. இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரில் நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு இதோட சுவை வித்தியாசமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சுவைக்காத ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். செய்து பாருங்கள். நம்ம சாப்பிடும் போது அந்த நடுவில் நடுவில் அந்த ஸ்வீட் கார்ன் அந்த க்ரன்ச்சியாக நம்ம மென்று சாப்பிடுவோம் பாருங்கள். அது ரொம்ப அந்த இனிப்பும் இல்லாமல் காரமும் இல்லாமல் அப்படி ஒரு டேஸ்ட் இருந்தது. எங்கள் வீட்டில் என் பையன்லாம் ரொம்ப ருசித்து சாப்பிட்டான். சிக்கன் கிரேவி வச்சுருந்தேங்க, அட்டகாசமாக இருந்தது காம்பினேஷனுக்கு. இல்லை நம்ம தயிர் பச்சடி வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இந்த கோதுமை ரவை ஸ்வீட் கார்ன் பிரியாணியோட ஒரு நல்ல காரசாரமான சிக்கன் கிரேவி, அதாவது சிக்கன் மிளகு கிரேவி அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. சாப்பிட்டதும் நமக்கு வந்து திரும்ப திரும்ப இதை செய்யணும் அப்படின்ற ஒரு ஃபீல் வந்துச்சு. தாராளமாக செய்து பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN channel தாராளமாக நீங்கள் வந்து லைக், ஷேர், கமெண்ட் பண்ணலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம். நாம் இதே மாதிரி அரிசி இல்லாத மதிய உணவு அப்படின்னு ஒரு சில உணவு வகைகளை நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை எடுத்து பார்க்கலாம், பயனுள்ளதாகவே இருக்கும். அரிசியை தவிர்க்க விரும்புகிறவங்க இது போல் செய்து சாப்பிடுங்க. நன்றி.